இதை வைங்க. தன்னுடைய ஒவ்வொரு மூச்சையும் தீனுக்காக தியாகம் செய்த நம்மளுடைய கருணையின் உருவான ஹாத்தமு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சதா சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த பொன்னான நேரத்தை முழுமையாக பயனடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் யாவருக்கும் தருவானாக. பல வேலைகளிற்கு மத்தியில் அல்லாஹ்விற்காக நேரத்தை ஒதுக்கி நீண்ட பயணத்திற்கு மத்தியிலே நமது அழைப்பை ஏற்று இந்நிகழ்வை சிறப்பிக்க வந்துள்ள ஹஜ்ரத் மௌலானா பெருந்தகை எமது தந்தை எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹஜ்ரத் தாமத் பரக்காத்து அவர்களுக்கும், நமது ஊருடைய தலைமை இமாம், நம்மளுக்கு எல்லோரும் தலைமையாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஏ முகமது இஸ்மாயில் பாக்கவி ஹஜ்ரத் தாமத் பரக்காத்துஹு அவர்களுக்கும், தலை சிறந்த ஆலிம்களுக்கும், கண்ணியமான ஆசிரியர் பெருமக்களுக்கும், நம்முடைய மதிப்பிற்குரிய நிர்வாக பெருமக்களுக்கும், ஒத்துழைப்பு கொடுக்கின்ற ஜமாத்தார்களும், ஏஎல்ஐ சங்கம், இன்னும் பல குடும்ப சூழ்நிலைகளுக்கு மத்தியில் தீனுடைய மஜ்லிஸில் ஆர்வத்துடன் கலந்து கொள்ள வந்துள்ள பெண்களுக்கும் கண்ணியமான முறையில் என்னுடைய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிகழ்ச்சியின் துவக்கமாக நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதின் மக்தப் மாணவர் முகமது ஃபாதில் சன் ஆஃப் ஃபைஜுர் ரஹ்மான் இப்பொழுது இறைமறையை ஓதி ஆரம்பம் செய்கிறார். ஃபாதில் உட்கார், சரி உட்கார். எப்படி எப்படி உட்கார், உட்கார் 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 உட்கார். சத்தமா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
டேபிள் வச்சிரு.
خلق الإنسان، علمه البيان.
கையில் வச்சுக்கோ, கையில் பிடிச்சிக்கோ.
الشمس والقمر
அவன் கையில் பிடிச்சிக்கோடா.
والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع.
மிக அழகான முறையில் இறைமறை ஓதினார். அல்லாஹ் இவருடைய நாவாற்றலையும் இன்னும் இவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் அழகாக்குவானாக. அடுத்தபடியாக மக்தப் மாணவிகள் கீதம்பாடம் வருகிறார்கள்.
மக்தப் மாணவிகள் எங்க? என்ன வேற சேர் இல்லை, இல்லை வேற சேர் இல்லைண்ணே, வேற சேர் இல்லை. ஃபுல்லா அங்க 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 பாயில உட்காந்துருக்காங்க. இல்லை பொம்பளை ஆளுக்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அஸ் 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 வராங்களா? அஸ் அஸ் வராங்களா? ஆ கொடுங்க. கொடுங்க. ஆமா, கார்டு யாருக்கா போல கார்டை கொடுங்க. அங்க சபீர்னா போடல கார்டு எல்லாரும் கொடுத்துட்டியா? வராங்களா? கொடுத்துட்டு சரியா கார்டை.
பிள்ளைங்களோட பேரண்ட்ஸ் தான் அங்க பார்த்து உட்காந்துருக்காங்க.
அழகுதான், மாஷா அழகான முறையிலே வைத்து பெருமாடினார்கள். அடுத்தபடியாக ஜஸாக்கலா ஜஸாக்கலா. அடுத்தபடியாக நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதில் தலைமை பொறுமை ஏற்று சிறப்பாக வழி நடாத்தி கொண்டிருக்கின்ற நமது முத்தவல்லி அல்ஹாஜ் பி அப்துல் ஹன்னான் அவர்கள் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களையும் வரவேற்று வாழ்த்துரை வழங்குவார்கள். அது கேட்க மாட்டேன். இதை கிளச்சிக்கோங்க, இதை கிளச்சிக்கோங்க.
இதெல்லாம் எடுத்துருங்க. இதில் ரெடி பண்ணிட்டேன்.
அது வேணாம் சரி. ஆ ஆ ஆ உட்காரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அருளாளனும் அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் உதவி கொண்டு துவங்குகின்றேன். புகழ் அனைத்தும் அல்லாஹு தாலாவுக்கே உரியன. அகிலத்தின் அருளிலக்கு அண்ணல் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும்
இதை கையில் வச்சுக்கோ, சரியா?
அவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், மோமீனான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தாலாவின் கருணையும் ஈடேற்றமும் உண்டாவதாக. ஆமீன். பேராசிரியர்கள் அவர்கள் மேல மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் உன் கழுத்துல போடுறேன். அசிஃப் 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 போடுங்க, எங்களோட பாசத்துக்கு போடுங்க.
அல்லாஹுவின்
அசிஃப்
உதவி கொண்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 24ஆம் ஆண்டு ஆலிமா பட்டமளிப்பு விழா, இரண்டாம் ஆண்டு நாசிஹா நிறைவு விழா, புத்தக வெளியீட்டு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முப்பெரும் விழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நமது ஜாமியா மஸ்ஜித் நிர்வாகிகள் மற்றும் ஜமாத்தார்கள், ALI சங்க நிர்வாகிகள், நீடூர் நிர்வாகிகள், பாவாநகர் நிர்வாகிகள் மற்றும் நமது மிஸ்பால் ஹுதா அரபிக் கல்லூரியின் நிர்வாகிகள் மற்றும் பேராசிரியர்கள், நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜித்
அசிஃப் எப்படி அரைக்கலாமா? அசிஃப் எப்படி அரைக்கலாமா? வேற அசிஃப்
ஜாமியா மஸ்ஜிதினுடைய இமாமாக, மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய காஜியாக, JMH அரபிக் கல்லூரியின் நாஜிராக, முதல்வராக தீன் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற நமது பாசத்திற்கும் அன்பிற்கும் உரியவர்
எனக்கு அந்த வாய் கொடுக்காம போயிட்டீங்களே. இல்லை, எனக்கு அந்த வாய் கொடுக்காம போயிட்டீங்களே கேட்டேன். ஓகே, உட்காருங்க, எல்லாம் உட்காரு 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 உட்காரு.
அல்லாஹுவின் உதவி கொண்டு
இது தாங்களுக்கு போட்டுருங்க சார், அப்பதான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நாங்கள் ரெண்டு விஷயம் சேர்ந்து போடவா?
நமது நிஸ்வானினால் உருவாக்கப்பட்ட முதல் புத்தகத்தை அறிமுகம் செய்து வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மௌலவி அல்ஹாஜ்
ஹரிஸ் வாங்க.
பேராசிரியர்கள் எல்லாம் கொஞ்சம் மேடைக்கு வந்துருங்க, எல்லாம் மேடைக்கு வந்துருங்க.
சரிப்பா, எல்லா கழுத்துலையும் போட்டுருங்க.
முதல் புத்தகத்தை அறிமுகம் செய்து வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மௌலவி அல்ஹாஜ் மனாருல் மில்லத் ஹஜ்ரத் பெருந்தகை பாசில் பாக்கவி அவர்களையும்,
அப்துல் காசு கூட்டம் வாங்க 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 வாங்க. இப்போ சேர் எடுத்துட்டு வா. உங்கள் சேர் தள்ளி போடு, சேர் தள்ளி போடு, சேர் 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 எடுத்துட்டு வா, சேர் எடுத்துட்டு வா.
மேலப்பாளையம் உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் முதல்வரும்,
ஆமாம், சேர் வேணும். சரி, பத்தாது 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 பத்தாது, இனிமேல் தான் ஆள் வராங்க.
நமது பிள்ளைகள் இந்த 3 வருட காலம் நிஸ்வானோடு மதரசாவோடு ஒன்றி போய் நமது பிள்ளைகளுக்கு ஆலிமா என்ற பட்டத்தை சனதை இவர்கள் கையில் வழங்குவதற்கும் நாடறிந்த தீன் பேச்சாளருமான தாய்மார்களுக்கெல்லாம் பேருரை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற எஸ் ஹஜரத் மிஸ்பாஹி அவர்களையும், அல்லாஹ் கொடுத்த தமது பொருளாதாரத்தை செலவு செய்து அல்லாஹ்வின் வீட்டையும்
அது வாங்க, இப்படி போய் வாங்க. வந்துருமா சார்? ஆ போட்டு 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 போட்டுங்க சார். அது முன்னாடி முன்னாடி உட்காருங்க சார். அது
மதரசாக்களையும் மிக நேர்த்தியாக சிறப்பாக கட்டி கொடுத்து பள்ளிவாசலுக்கு வந்து தொழக்கூடியவர்களை பார்த்தும் மதரசாக்களில் வந்து அல்லாஹ்வுடைய கலாமை ஓதி தீனை இல்மை கற்று செல்லக்கூடியவர்களை பார்த்தும் அழகு பார்க்கக்கூடிய தம்பதியர்கள்
சார் உட்காருங்க சார். சார் உங்க கழுத்தில் சார்.
முதல் புத்தகத்தை பெறுபவரும் தையல் பயிற்சி சான்றிதழ் வழங்குபவருமான சமூக ஆர்வலர் நமது ஊர் ஜின்னா தெரு சீனா இனானா கனா அண்ணன் சபீர் அவர்கள் மருமகனார் நமது பாசத்திற்குரிய அல்ஹாஜ் முஹம்மது ஃபாரூக் ஹாஜியார் அவர்களையும் நன்றுரை வழங்க நமது நிர்வாகத்தின் ஒரு தூண் அண்ணன் அல்ஹாஜ் எம் ஷேக் அலாவுதீன் அவர்களையும்,
ஆ சரி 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 சார், சரி சார். ஆமாம் சார். சரி சரி சார். அல்லாஹ் அல்லாஹ் வாங்கி தந்துடுவார் சார். சரி சரி சார். ஆ ஆ சரி தரேன் சார். அசத் உள்ள இருக்கிற சொல்லுங்க சார். நீங்களே சொல்லிக்கிறீங்க சார். ஆ
மயிலாடுதுறை மாவட்ட சுன்னத்துல் ஜமாத்தினுடைய தலைவர் அண்ணன் சபீர் அகமது, செயலாளர் ஹலீல் அகமது மற்றும் நிர்வாக குழுவினர்கள் அனைவர்களையும் உறுப்பினர்களையும் அனைத்து ஊர் முத்தவல்லி தொழிலதிபர்கள், நமது மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியின் நிர்வாகிகள், தலைவர்கள், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர், அனைத்து பேராசிரியர்கள், நீடூர் முத்தவல்லி நிர்வாகிகள், பாவா நகர் முத்தவல்லி நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ALI சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர்,
அது
நீடூர் நைவாசல் ஜாமியா மஸ்ஜிதின் அனைத்து நிர்வாக பெருமக்கள், இந்த நிகழ்வை மிக சிறப்பாக வடிவமைத்து தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது ஜாமியா மஸ்ஜிதின் மதரசத்துன் நிஸ்வான் பேராசிரியர், நமது அலுவலகத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கின்ற மௌலவி அப்சல் உலமா கரிக்காத்தோப்பு முகமது அசாருதீன் பிலாலி அவர்களையும்,
மூசா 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 அது மேலே உட்காந்து இல்லை சேர் கேட்டேன். சேர்
ஆலிமா பட்டம் பெறும் மாணவிகள் அத்துணை பேரையும்,
போட்டுருக்காங்க.
நமது நிஸ்வானுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய நான் பர்தா பேசுகிறேன் என்ற புத்தகத்தை ஒருங்கிணைத்த நமது நிஸ்வான் தலைமை ஆசிரியர்களுக்கும் கீழ் இயங்கக்கூடிய பேராசிரியர்களையும், வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், நமது ஊர் தாய்மார்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், சிறுமியர்கள், இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற நமது நண்பர்கள் அத்தனை பேர்களையும் இந்த விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வேற சேர் இல்லை, வேற சேர் இருக்கா? சேர் இருக்கா? அங்கே வெளியே ஒரு 5 சேர் இருக்கா?
அல்லாஹ்வுடைய கிருபையினால் நமது
அண்ணா அண்ணா அசர் அசர் வருஷம் சாதலியா சாதலியா சார் மேலே மேலே வர சொல்லுங்க. இடையில
தாய்மார்கள் அதிகம் குழுமி இருக்கும் இந்த தருணத்தில்
மேலே வாங்க. கூப்பிடு, கையில் கையில் கூட்டம் கையில் கூட்டம்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஒரு சில குறிப்புகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
அண்ணா வெளியிட்டக்கு அப்புறம் தான் புக்கு, இப்போ கிடையாது. வெளியிடணும், வெளியிட்டக்கு அப்புறம் தான். ஆ ஆமாம், செட் பண்ண. நான் அடி பண்ணியாச்சு.
கொஞ்சம் பெண்கள் பகுதியில் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கேயா வேணும், எங்கேயா பாரு. இருக்கிற 1.5 மணி நேரம், இருக்கிற 1.5 மணி நேரத்தில் அவர்கிட்ட பேசுகிறேன்.
ஒரு வீட்டினுடைய நிர்வாகம்
அது டிக்கெட் 2 பேரும் இருக்கு. செந்தூர்
யாரிடம் இருக்க வேண்டும்?
சொல்லி தான் சொன்னேன். 5 நிமிஷம் பேசாதுன்னு சொல்லி
வெளி நிர்வாகம் யாரிடம் இருக்க வேண்டும்?
அது உட்காருங்க.
வீட்டுடைய பெரியவர்கள் பராமரித்தல், வீட்டில் இருக்கக்கூடிய நோயாளிகளை பராமரித்தல், குழந்தைகளை கையாளுதல், கணவனை கவனித்துக் கொள்ளுதல், இவை அனைத்தும் ஒரு பெண் ஒரு தாய் போல் யாரும் கவனம் எடுத்து செய்துவிட முடியாது.
சரிடா மூசாசுக்கு டேக்கு டேக்கு போட்டு
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நமது தாய்மார்கள் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வாழ்த்துறை தான் சார். இல்லை சார், போட்டேன்.
நமது பெண் மக்களை கணவன் வீட்டிற்கு அனுப்பி வைக்கும் பொழுது பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்புவது வழக்கமாகிவிட்டது.
மறைமுறை போட வேண்டாம், வாழ்த்துறை போட அவரே போட்டேன். ஏன்னா அஞ்சு முக்கால் மணி
அதில் சற்று திருத்தமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண் தன் கணவன் வீட்டிற்கு செல்லும் பொழுது ஆலிமா என்ற பட்டத்தையும், ஆண் பிள்ளைகள் ஆலிம், ஹாஃபிஸ், குர்ஆன் மனனம் என்ற பட்டத்தையும் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செல்லும் பொழுது அந்த வீட்டிற்கே தீன் சென்று விட்டது. அந்த குடும்பம் குதூகலமாக, சுபிட்சமாக, மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. குடும்ப கட்டமைப்புக்கு சரியான வழி என்ன தெரியுமா? மணப்பெண் தேர்வு, மணமகன் தேர்வு. மார்க்கத்தை
5 பேர் இருக்கு.
மையப்படுத்தி தேடுங்கள். காசு பணம் வேண்டாம், அந்தஸ்து வேண்டாம், பதவி பட்டங்கள் வேண்டாம், பாரம்பரிய பெருமை வேண்டாம், அழகு மட்டும் வேண்டாம், கல்வி மட்டும் வேண்டாம். இதை அனைத்தையும் தாண்டி மார்க்க நெறியால் இவர்கள் சரியாக இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். குடும்ப அமைப்பை மார்க்கத்தின் அடிப்படையில் கட்டமைக்க வேண்டும்.
முன்னாடி என் ஃபோன் என் ஃபோன் இருக்குது.
குடும்ப அமைப்பில் வாழ்கின்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களும் பெரியோர்களும் எந்த வீட்டில் இருப்பார்களோ அந்த வீடு பாக்கியம் பொறிந்த வீடு.
என் ஃபோன்
பெற்றோர்கள் பெரியோர்கள் மதிக்கப்பட வேண்டும், பேணப்பட வேண்டும்.
வச்சுட்டு செத்தான்.
அவர்கள் மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த குடும்ப அமைப்புகள் மாறுபட்டதினால்தான் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி குடும்பங்கள் சிதைந்து போக வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அதிகமான பெண்கள் தலாக், குலா, மனவிலக்கு வேண்டி தன் கணவனை விட்டு செல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது.
டேய், ஒரு புக் எடு. சரி என்ன, சின்ன சின்ன பசங்கள்லாம் யாரையா விட்டு சின்ன சின்ன பசங்கள்லாம் மாற்றி வைக்கணும்.
அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும்.
ஆ சரி, அங்கே நிற்கிறாங்க பாருங்க.
தாய்மார்கள் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
பஸ் கூட்டம் நல்லா இருக்கான்.
உன் கணவன் வீட்டில் பொறுமையை கடைபிடிப்பது, சகிப்புத்தன்மையோடு இருப்பது, சொந்தங்களை அரவணைப்பது. திருமணத்திற்கு முன்பு
எல்லா எல்லார்கிட்டையுமே ஒரு இது வளர்த்துருவாங்க.
வாழப்போகும் வீட்டில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரைகள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இதற்கெல்லாம் அடித்தளமாக இருக்கக்கூடிய நிஸ்வான் மதரசாக்கள். ஆண் குழந்தைகள் 9வது படிக்க ஆரம்பிச்சுட்டாவே அதோட நம்ம மற்ற பக்கமே வர்றதில்லை, அதோட டிஸ்கனெக்ட் பண்ணுவாங்க. அது என்னமோ தெரியல, அந்த பக்கம் வயது பெருசான பிறகு ஒரு 14 வயசு வந்த பிறகு மற்ற பக்கமும் வர்றதில்லை. மார்க்க கல்வியை டிஸ்கனெக்ட் பண்ணுவது. அதனால தான் இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சென்ற வருடத்திலிருந்து மேல் படிப்பு என்ற முறையில் நமது மிஸ்பாஹுல் ஹுதாவுக்கு ஹிஃப்து பாட பிரிவு துவங்கப்பட்டு நமதூர் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அல்லா அல்லா. சரி சரி சரி.
நமதூர் மற்ற ஆண் மக்களையும் மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா,
அஸ்ஸலாமு அலைக்கும். சரி சரி சரி.
நம்ம மிஸ்பாஹுல் ஹுதாவுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா மாணவர்கள், கர்நாடகா மாணவர்கள், இலங்கை மாணவர்கள்
ஃபாரூக் ஹாஜியார் வரலையா சார்? வீட்டில் யாரோ மௌத்தான். ஆமாம் சார். அவங்க தாங்க புக்கு கொடுத்து அசர்ட்ட புக் வாங்கிட்டுமா சார்? இல்லை தாங்க. ஆமாம் சார், நீங்கள் புக் கொடுங்க அசர்.
நமது மதரசாவுக்கு வந்து இல்மை கற்று பட்டத்தை தட்டி செல்கிறார்கள். நமது ஊரில் உள்ள மாணவ செல்வங்களுக்கு இந்த மிஸ்பாஹுல் ஹுதாவின் அருமை புரியவில்லை,
எழுத்து பிழைகள்லாம் இருக்கா சார்?
அதன் பெருமை தெரியவில்லை.
எழுத்து வந்துருச்சு.
இல்லை சார், எழுத்து இருந்தாலும் உங்கள்ட்ட கேட்க டைம் ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு.
இந்த நிலை மாற வேண்டும்.
நீங்கள் பார்த்ததுன்னா அன்னைக்கு ஒரு 5000 தான்.
உலகம் அறிந்த ஒரு மதரசா.
ஆமா, அதை விட கெட்டுற சட்டமான்னு கேட்கலாம்.
யாருக்கு?
அஜித் குமார்.
அஜித் கீழே கேட்பாங்க என்ன செய்வ?
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நமது மாணவர்களை.
வேண்டாம் வேணாம்.
அடுத்ததாக நமது நிஸ்வானை அழகான முறையில் நிறுவி அமைத்து தந்த ஹாஜியாருடைய துணைவியார் அவர்கள் 2 வருட காலம் நிஸ்வானில் ஓதியவர். ஆகையால் தான் தீனுடைய தாக்கம் அவர்கள் ஹாஜியாரோடு இணைந்து மதராசக்களையும் அல்லாஹுவின் வீட்டையும் முழு மனதோடு அமைத்து கொடுத்து அதிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய கோடான கோடி லட்சக்கணக்கான லட்சம் நன்மைகளை அள்ளிக்கொள்கிறார்கள். நிஸ்வானில் இடம் பற்றாக்குறை ஏற்படுகிறது. வெளியூரிலிருந்து நிறைய மாணவிகள் நமது நிஸ்வான் வளர்ச்சியை பார்த்து சேர்வதற்கு முனைப்பு காட்டுகிறார்கள்.
சார் ஒரு சின்ன மசூரா. அதாவது இப்போ இஸ்மாயில் பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி எல்லா பத்தியும் சிறப்பு சாலை போடுறோமா இல்லை இஸ்மாயில் பேசும்போது சாலை போடலாமா சார்?
நம்மால் சேர்க்க முடியவில்லை. இடம் பற்றாக்குறை காரணமாக
ஆ சரி.
அதுக்கப்புறம் சிறப்பு.
நமது ஹாஜியார் அவர்களிடத்தில்
சிறப்பு பண்ணி என்ன கூட சரி ஓகே.
பேர் வாசிக்கலாம் இல்லை, ஒட்டு மொத்தமாக செலவு போட்டுருவாங்க.
சொல்லியிருந்தோம். அவர்கள் இடத்தை காட்டுங்கள், மதரசாவையும் பள்ளியும் அமைத்து தருகிறோம் என்று சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம்.
பேசுறது மட்டும் தான் செலவு.
அல்லாஹ் இந்த தம்பதியர்களுக்கு ஈருலக நன்மையும் நலவையும் தர வேண்டும் என்று நமது நிர்வாகத்தின் சார்பாகவும் ஜமாத்தார்கள் சார்பாகவும் நிஸ்வான் மாணவிகள் சார்பாகவும் மாணவிகள் அனைவர்களும் துவா செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம், செலவு பா இல்லை, என்ன பண்ணுறது?
அடுத்தபடியாக
சவுண்ட் அதிகமாக இருக்கு.
நமது நிஸ்வானின் முதன்மை பேராசிரியர் நமது மக்தப் ஆசிரியருடைய அசார் துணைவியார் அவர்கள் மிக சிறப்பாக செயலாற்றி நமது நிஸ்வானை முதன்மையான இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
அதில் பேசு. ஜமாத்துக்கு அடுத்த ட்ரிப் ஜமாத்துக்கு.
அவர்கள் செய்த முயற்சி பாராட்டுக்குரியது. அவர்கள் எவ்வளவு சிரமம் எடுத்து நமது ஊர் சிறு பிள்ளைகள், ஆலிமா படிக்கக்கூடிய பிள்ளைகள், நாசிகா குடும்பவியல் படிக்கக்கூடிய திருமணம் முடித்த பெண்கள், தாய்மார்கள், வீக்கெண்டு வாரத்திற்கு 2 தினம் வரக்கூடிய பிள்ளைகள் என்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நமது ஊரினுடைய சிறு பிள்ளைகள் முதல் வயது முதிர்ந்த பெண்கள் வரை அவர்களுக்கு அழகான முறையில் பெண்கள் தீனின் வழிகாட்டின்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு புரட்சி செய்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் ஜமாத்தார்கள் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் ஜஸாக்கல்லா ஹைரன் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தருவானாக என்று துவா செய்வோம். அடுத்ததாக வருகின்ற கல்வி ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. மக்தப் மாணவர்கள், நிஸ்வான் மாணவிகள், ஆலிமா படிக்கக்கூடிய மாணவிகள், நாசிகா குடும்பவியல் படிக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவர்களும் நிஸ்வானில் இணைந்து கொண்டு தீன் கல்வி ஞானத்தை அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தையும் நமது சமுதாயத்தின் பெண்கள் நிலை உயர்வதற்கு சிறு வயதிலிருந்தே இஸ்லாம் நமக்கு வகுத்து தந்த அந்த வழிமுறைப்படி நடப்பதற்கும் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. தீன் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் நமது நிர்வாக சபை என்றென்றும் உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அழகான முறையில் வாழ்த்துரை வழங்கினார்கள். அல்லாஹ் அவர்களை கபூல் செய்வானாக. அடுத்தபடியாக நம் அனைவரின் உள்ளத்திலும் இடம்பெற்றுள்ள எல்லா நேரங்களிலும் தீனுடைய கவலையோடு பல ஆலிம்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற எனது வழிகாட்டியின் தந்தையாகிய ஹஜ்ரத் பெருந்தகை நம்முடைய முகமது இஸ்மாயில் பாக்கவி ஹஜ்ரத் தாமத் பரக்காருகோ அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். அதற்கு முன்னால் அவர்களை பற்றி ஒரு சிறிய வாழ்த்து மடல் இப்பொழுது வாசிக்கப்படும். நம்முடைய நிஸ்வானுடைய மாணவிகள் ஹஸ்ரத்துடைய அந்த சேவைகளை அவர்கள் பார்த்து அவர்களுடைய உள்ளங்களில் பூரித்த வண்ணமாக சில வார்த்தைகளை நமக்கெல்லாம் தந்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வார்த்தைகள் இப்பொழுது வாசிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் கிருபையால் புத்தானத்தத்தில் தோன்றி தீனில் நுழைந்து உழைப்பை தீனாக மாற்றிய தீன் சுடரே, அல்லாஹ்வின் மீது பாசம் வைத்து அழகான குணம் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நடப்பவரே, கல்வியின் கடலலையாக இவ்வூரில் வந்து அறியாமை எனும் அகப்பெயரை ஒழிக்க அயராது பாடுபட்டு அன்பென்னும் கொடியை பிடித்தவரே, ஆரோக்கியமாக வாழ்ந்து தீனுடைய சேவையை செய்ய வாழ்த்துகிறோம். மதரசத்துல் நிஸ்வான் ஜாமியா மஸ்ஜித் ஹஜ்ரத் அவர்கள் இப்பொழுது நமக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்குவார்கள். அது மைக்கு தட்டுமா? மைக்.